அப்போ அந்த காலகட்டத்தில் தான் தொடர்ச்சியாக ஏதாவது தகவல் சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போது செல்ஃபோன்லாம் வரல. 89 90ல் தொடங்குனது இந்த நான் சொல்கிற சம்பவம். இப்போ 92ல் பாபர் மசூதி இடிப்பு நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த பாபர் மசூதி இடிப்பு நிகழ்வு வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த பிஜேபி தலைவர்கள், அந்த ரத யாத்திரை நடத்தின தலைவர்கள் எல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஹவுஸ் அரெஸ்டில் வந்து யார் பாதுகாப்புன்னா இவன் தான் இவன் பாதுகாப்பு. அப்போ அத்வானி போன்ற தலைவர்கள், கூட இருந்த தலைவர்கள்லாம் வீட்டு காவலில் வச்சிருக்கும் போது வீட்டுக்கு வெளியில் பாதுகாப்பு. ஃபோன் பண்ணும்போது சொல்லுவான் இந்த மாதிரி. அப்போது அவன் உளவியலாக எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. அவன் ஒரு இஸ்லாமிய பின்புலத்தை சேர்ந்தவன். ஒரு மசூதி இடிக்கப்பட்டிருக்கு. அந்த மசூதி இடிக்கப்பட்டதற்கு காரணகர்த்தாவாக சொல்லப்படுகிற அந்த தலைவர்கள் வந்து வீட்டு காவலில் வச்சிருக்காங்க. இது வெளியில், ஆனால் அவங்க உயிரை பாதுகாக்கணும். அப்போ அந்த இடத்துலையும் நான் கேட்குறேன், உனக்கு என்னடா மனநிலை இருந்தது அப்படின்னா, இல்லை இந்த இடத்துல நான் என்னன்றதை பார்க்க மாட்டேன், எனக்கு நான் எடுத்திருக்கிற வேலை தான் முக்கியம், அதுதான் எனக்கு. அதாவது அவங்க கையில் வந்து அவங்க என்ன நிகழ்வுகளை வேணாலும் செஞ்சிருக்க முடியும். ஆனால் அவ்வளோ பெரிய ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு அவங்க தன்னோட எடுத்துக்கிட்ட வேலைக்கு, அந்த வேலைக்கு சேரும்போது எடுத்துக்கிட்ட உறுதிமொழிக்கு உண்மையாக கடைசி வரைக்கும் இருக்கிறதுன்றதுல அந்த உறுதியை நான் அந்த இடத்துல பார்க்க முடியுது. அதுக்கு பின்னால அடிக்கடி கேட்பேன் நான், நாகாலாந்து போயிருக்கேம்மா, மணிப்பூர் போயிருக்கேம்மா, மிசோரம் போயிருக்கேம்மா, இப்படி எப்போ கேட்டாலும் இங்கேருந்து அங்கே போனால் இவனை திடீர்னு ஒரு ஃபோன் அடிப்பான். ஃபோன் அடித்தா எங்கடா இருக்கேன்னா பஞ்சாப்ல ஒரு கலவரம் அங்கே இருக்கேன் அப்படிமா. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். மொழி வேற வேறு வேறு மொழிகளை கற்றுக்கிட்டான். அதுல ரொம்ப குறிப்பாக அவன் சொல்றது என்னன்னா, இந்த நாகாலாந்து மணிப்பூர் நான் அதுக்காக தான் முன்னாடி பேசணும், ஏன்னா அதுல இருக்கிற விஷயங்களை ஒரு ஐஜி கொஞ்சம் தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்றது தான். ஏன்னா இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட செய்தி தான். அப்போ அங்கே நாகாலாந்துலலாம் அப்போ வந்து நாகாலாந்து மிசோராம்லாம் மலைக்கு கீழே இருந்து மலைக்கு மேலே போகும்போது இவங்களுக்கே, அதாவது கீழே இருந்து கிளம்பிட்டாங்கன்னு மேலே சொல்லுவாங்களாம், மலைக்கு மேலே வர்றதுக்கு மேலே வந்து சேர்ந்தாதான் உத்தரவாதம். ஆனால் இடையில எது வேணாலும் நடக்கலாம், சிஆர்பி வீரர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது. அப்போ இரவு நேரத்துல காவல் அது மாதிரி கீழே இருந்து வரும்போது ரெண்டு பேர் பாதுகாப்பா இருப்பாங்க, மேல இருந்து போகும்போது வண்டி பாதுகாப்பா இருக்கணும், இல்லைன்னு சொன்னா எப்ப வேணாலும் தாக்குதல் நடக்கலாம். அப்போ பகல் நேரத்துல டென்ட்ல படுத்திருப்போம், திடீர்னு பார்த்தா எங்க இருந்தோ ஒரு மலை உச்சியில இருந்து இந்த போராளி குழுக்கள் வந்து ஷூட் பண்ணுவாங்க, படப்படன்னு எந்திரிச்சு ஓடணும். இப்படின்னா அதாவது சினிமா காட்சிகளை போல ஒன்னொன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்.